ஃபர்ஹான் தொழுகையை விடுவதின் கேடு என்பதின் ஹதீஸை சொல்வார்.
போய் போய் உட்காரு, போய் உட்காரு, போய் உட்காரு. இடம் இல்லையா? அப்ப நில்லு, போ. போடா.
பரவாயில்ல, இங்கே இருக்கிறேன், பரவாயில்ல.
நீ போடா, எல்லாம் நிற்கிறாங்க.
பரவாயில்ல.
கேர்ள்ஸ்லாம் இருக்காங்க, போ. ஃபாதில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை விடுவதன் கேடு. அன் இப்னி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் தரக்க ஸலாத லக்கியல்லாஹு வஹுவ அலைஹி கல்பான். ஹல்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒரு தொழுகையை தவற விடுவாரோ அவர் அல்லாஹ்வை சந்திப்பார், அவன் அவரின் மீது கோபம் கொண்டிருப்பான். விளக்கம்: தொழுகை வணக்கங்களிலே மிகச்சிறந்த வணக்கமாகும். அது தனது இறைவனிடம் பேசுவதற்கு சிறந்த வழியாகும். அனைத்து நபிமார்களும் ஈமானுக்கு பிறகு முதலாவதாக தொழுகை தான் ஏவினார்கள்.
போடா, அடிச்சு விட்ருவான், போடா. போ, அஜர்த் சொல்லுவா, போடா.
மேலும் கியாமத் நாளில் முதலில் தொழுகையை பற்றி தான் விசாரிக்கப்படும். தொழுகையை பேணுதலாக தொழுபவருக்கு அதிக சிறப்பு உண்டு. தொழுவதினால் மரத்தில் இருந்து இலைகள் உதிர்வது போல் பாவங்கள் உதிர்ந்துவிடும். அல்லாஹ்விடம் நெருக்கம் கிடைக்கும். மிகப்பெரிய விஷயம் என்னவெனில்,
போடா.
பரவாயில்ல.
தொழுகையை பேணுதலாக தொழுபவருக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திப்பார்.
அத அந்த பிரைஸ் கொடுக்க வேணாம்னு சொல்லிடுறேன். பிரைஸ் கொடுக்க வேணாம்.
அல்லாஹ் அவரை கொண்டு சந்தோஷம் அடைவான்.
போடான்னு ஃபாதிலே அடிச்சு விட்ருவான். ஃபாதிலே போடா.
மேலும் சொர்க்கத்தில் அவருக்கு உயர்வான பதவியை தருவான். தொழுகை அசட்டை செய்பவருக்கு கடும் எச்சரிக்கை. எவர் ஒரு தொழுகையை நல்ல முறைப்படி பேணவில்லையோ அவர் கியாமத் நாளில் காரூன், ஃபிரோன், ஹாமான் ஆகியவருடன் இருப்பார். மரணத்திற்கு பின்பு அல்லாஹ்வை கோபமான நிலையில் சந்திப்பார். அல்லாஹ் அந்த நிலையில் அல்லாஹ்வுடைய கிருபையும் உதவியும் இல்லாமல் யாரும் எதுவும் செய்ய முடியாது. அந்த நிலையில் அல்லாஹ் கோபம் பட்டால் அவன் அழிந்து விடுவான். மேலும் நாம் தொழுகை நல்ல முறைப்படி பேண வேண்டும். மேலும் நாம் எந்த தொழுகையும் தவறவிடக்கூடாது. இந்த நிலையில் அல்லாஹ்வை சந்தித்தால் அவன் மகிழ்ச்சி அடைவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.